அரசியலை, மக்களாட்சி தத்துவத்தை உருவாக்குவதுதான் நம்முடைய இலக்கு என்று கூறி நமது இயக்கத்தை வலுப்படுத்த முப்பெரும் கொள்கைகளை வகுத்தோம். முப்பெரும் கொள்கை, முதன்மை கொள்கை வாழ்வியல் கொள்கை. நம்ம இயக்கத்தின் வாழ்வியல் கொள்கை என்ன? அறம் பொருள் எனும் முப்பால் நெறியை ஏற்று இந்த மானுட சமூகத்தை சீர்படுத்துவது வாழ்வியல் கொள்கை. போராட்ட கொள்கை, போராட்ட கொள்கை வகுத்தோம். போராட்ட கொள்கையின் தத்துவம் என்ன? அறத்தின் வழி எதுவரினும் ஏற்போம், ஆதிக்கத்தின் வழி எதுவரினும் எதிர்ப்போம். இந்த மண்ணில் அறத்தின் வழி நீ எதை கற்பித்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆதிக்கத்தின் வழி என்னை எதிர்ப்பாய் ஆனால் எதிர்த்து நிற்பேன் என்பது நமது போராட்ட கொள்கை. அடுத்தது மனிதநேய கொள்கை. மனிதனை மனிதனுக்கு உணர்த்துவோம், மனிதநேய கருத்துக்களை உலக மொழிகளில் பரப்புவோம். உள்ளூர் மொழி மட்டுமில்லை தோழர்களே, உலக மொழிகளில் பரப்புவோம். மனிதனை மனிதனுக்கு உணர்த்துவோம், மனிதநேய கருத்துக்களை உலக மொழிகளில் பரப்புவோம் என்று சொன்னோம். ஏன் இங்கே தமிழ்நாடு இருக்கிறது? இந்த உலக அரசியல் ஏன் தமிழை மட்டும் பரப்பு செய்யலாமே என்ற கேள்வி உங்களுக்குள்ள எழும். நமக்கு என்ன ஒரு சிந்தனை? நம்ம சாதி எல்லாம் சரி, அந்த சாதி தவறு. நம்ம மாநிலம் சரி, அந்த மாநிலம் தவறு. நம்ம நாடு சரி, அந்த நாடு தவறு. இந்த கற்பிதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். சிந்தித்து பாருங்கள், இந்த தெருவிலிருந்து அந்த தெருவிற்கு போகக்கூடாது என்ற மனநிலை இருக்கிறதா இல்லையா? இந்த மாநிலத்திலிருந்து பக்கத்து மாநிலத்திற்கு போய் உறவாடக்கூடாத நிலை உருவாகிறார்களா இல்லையா? இந்த நாட்டிலிருந்து பக்கத்து நாட்டிற்கு போவதற்கு இவர்கள் தடை விதிக்கிறார்களா இல்லையா? அப்படி என்றால் இங்க என்ன சிக்கல் நடக்கிறது தோழர்களே? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் சிக்கல் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் முதலாளித்துவ பார்வை, இவன் என்னில் உயர்ந்தவன், இவன் என்னில் தாழ்ந்தவன், அந்த சிக்கல் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் சிக்கல். ஒரு நாடோ ஒரு இனமோ ஒரு மொழியோ ஒரு சாதியோ அல்ல, ஒவ்வொரு மனிதனும் சிக்கல். இங்க தனி ஒரு மனிதன் தீர்வு கண்டால், தனி ஒரு மனிதன் சரியானால் இந்த நாடு சரியா இருக்கும், இந்த நாடு சரியானால் பூமி சரியாக இருக்கும். சிந்தித்து பாருங்கள் தோழர்களே. கொலை செய்வதற்கு இவர்கள் ஆயுதங்கள் தயாரிக்கிறார்கள். ஐயாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் ராட்சத அணுகுண்டுகளை போட்டு தன்னை போல் சக மனிதனை கொலை செய்ய தயாராகிவிட்டது இந்த நாடு. எதற்காக? நீங்கள் அமைதியாக இருந்தாலே நானே செத்து விடுவேனே, நீங்க என்னை கண்காணிக்க தேவையில்லை, என்னை பராமரிக்க தேவையில்லை, நீங்க அமைதியா விட்டு நானே செத்து போயிடுவேன். இதற்கு இந்த அறிவியல் கண்டுபிடிப்பு ஐயாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து சென்று அங்க இருக்கிற மக்களை கொத்து கொத்தாக அழித்து தள்ளுகிறது. அதற்கு இங்கே நாம் வெற்றி கொண்டாட்டம். அமெரிக்கா வெற்றி அடைந்து விட்டது, ஜெர்மனி வெற்றி அடைந்து விட்டது, இஸ்ரேல் வெற்றி அடைந்து விட்டது அப்படி என்று வெற்றி கொண்டாடுகிறோம். ஆனால் செத்து விழுந்தது யார்? செத்து விழுந்தது யார்? உன்னை போல் என்னை போல் சக மனிதன். எப்படி உனக்கு வெற்றி கொண்டாட தேவைப்படுகிறது?
அந்த சிந்தனை நாம் தெளிவா பார்க்கணும். தன்னை போல் சக மனிதன் கொலை, தன்னை போல் சக மனிதனின் படுகொலை எப்படி வெற்றியாக இருக்க முடியும்? எப்படி வெற்றியாக இருக்க முடியும்? அப்படி என்றால் நமக்குள்ள கற்பித்த கற்பிதம் தான் பிரச்சனை. நம் யார் தெரியும், அந்த கற்பிதம் தான் பிரச்சனை. அனைத்து சிக்கலுக்கான நோய் உங்களுடைய கற்பிதம். அந்த கற்பிதத்திலே தெளிவாக இருக்கணும். அந்த கற்பிதம் தெளிவாக இருந்தால் இந்த நாடும் இந்த மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். சிந்தித்து பாருங்கள் தோழர்களே. சாதி அடையாளம், மத அடையாளம், இன அடையாளம், மொழி அடையாளம், இந்த நான்கு அடையாளத்தில் ஏதோ ஒரு அடையாளத்தை இங்கிருக்கிற அனைவரும் சுமந்து கொண்டு செல்கிறோமா இல்லையா? மாற்று கருத்து இருந்தால் உண்மை எங்கள் தோழர்களை விவாதிக்க தயார். ஏதோ ஒரு அடையாளத்தில், ஏதோ ஒரு அடையாளத்திற்காக நான் சும்மா போன ஏத்திருக்கேன். நான் யார் தெரியுமா? நீ யார் தெரியுமா? எதுக்கு இந்த வேலை? இந்த அடையாள அரசை துறந்து இந்திய அரசமைப்பு சட்டம் கற்பிக்கிற சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்தை உருவாக்க இதே இந்திய நாட்டில் மட்டுமல்ல உலகெங்கும் மக்கள்.